ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ்னு அடிச்சுக்கிட்டீங்களே, இன்னைக்கு பெரிய பெரிய பணக்காரங்களாம் கூட நடு தெருல தானே நிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ தண்ணி வந்த உடனே எவ்வளவு காசு வச்சிருக்கீங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வாய் சாப்பாட்டுக்கும் தண்ணிக்கும் என்னால அலைஞ்சிங்க. ஏழை, பணக்காரன், ஜாதி, மதம், பேதம், ஹை கிளாஸ், மிடில் கிளாஸ், படிச்சவன், படிக்காதவன், காசு வச்சிருக்கிறவன், கடங்காரன், கார்பரேட்காரன், கறிகடைக்காரன், அரசியல்வாதி, சினிமாக்காரன், குடிசையில இருக்கிறவன், பங்களால இருக்கிறவன், நல்லவன், கெட்டவன், எல்லாரும் சமந்தான் ப்ரூவ் பண்ண.
ராவண பூமி கடலில் மூழ்கும், முக்கடலும் பொங்கும் அப்படிங்கிற மாதிரி நான் படித்தது. கடவுள் புண்ணியத்தை வேறு நடக்கூடாது, வேண்டிக்கணும். எனக்கே பயமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து அவங்க சொன்னதை தான் நான் சொல்கிறேன். உலக வரைபடத்தில் இந்தியாவுக்கு கீழே உள்ள பாகம் தான், ஒரு பாகம்தான் இலங்கை. ஒரு காலத்தில் இலங்கை இந்தியாவில் சேர்ந்த பூமி தான் அது. அப்போ ஏதோ ஒரு பேரழிவெல்லாம் வந்து பிரிவு, கடலெல்லாம் பொங்கி பிரிஞ்சது தான் இலங்கை. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, இந்த இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஐந்துக்குள் நிச்சயமாக ஒரு கடல் சீற்றம், இதில் ஒரு ஒரு பாகமாவது இலங்கையில் வந்து பாதிப்பு அதிகமாக இருக்குங்கிறாங்க. அவர் சொன்னது. ரா.